மக்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு 3 வாரத்துக்கு முதலோ 2 வாரத்துக்கு முதலோ எஃப்ஜே அவர்கள் வந்து டைனிங் ஏரியால இருந்து பேசி கொண்டிருக்கக்குள்ள சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் பேசி கொண்டிருப்பாங்க. அப்ப விஜே Parvathy யை பார்த்து கேட்பாங்க, Parvathy பிஆர் டீமுக்கு நீ எவ்வளவு காசு கொடுத்த, 14 15 லட்சக்கணக்கில் கொடுத்த அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு Parvathy வந்து டக்குன்னு ஷோக்காகி அந்த திருடன் போலீஸை கண்டா எப்படி அந்த ஒரு ஷோக்கில் இருப்பானோ அப்படி இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது வரைக்குமே வந்து ஒருவேளை பிஆர் டீமுக்கு தான், பிஆர் டீம் தான் கண்டிப்பாக பிஆர் டீம் தான் இவ்வளவு தூரம் இந்த விஜே Parvathy க்கு சப்போர்ட் கொடுக்கிறது. விஜே Parvathy க்கு ஆதரவாக ஒரு 1000 கமெண்ட் வந்துச்சுன்னா அதில் இன்னொரு bots, paid bots, fake like, fake view, fake comment, இதுதான் அந்த ஆர்கானிக் வியூ வந்தாலே இல்லை, சரியா? பட் யூடியூபர்ஸை பொறுத்த வரைக்கும், மெமி கிரியேட் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் வியூ வச்சு தான் அவங்களுக்கு காசு, அதை வச்சு தான் அவங்களுக்கு அந்த ஃபாலோவர்ஸ் அதிகரிக்கும். ஸோ அப்போ நான் மனசாட்சிப்படி நான் வேலை செய்கிறேன். நான் வந்து சாப்பிட்ற சாப்பாடு ஒரு நல்ல முறையில் வரணும் அப்படின்னா என்ன பெற்றவங்க என்ன வளர்த்துருக்காங்க, என்னோட வளர்ப்பு அப்படி. நான் இதில் நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என்னோட வளர்ப்பு அப்படின்னு. ஏன்னா பல பெரிய ரிவ்யூவர்ஸை வந்து பார்க்கக்குள்ள கேவலமா ஒரு கண்டதையும் வாய் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி, கண்டதையும் எடுத்து சாப்பிடலாம் என்ற மாதிரி தரம் இல்லாம தரம் கெட்டு ரிவ்யூ பண்ணி கொண்டிருக்காங்க, மெமி போட்டு கொண்டிருக்காங்க, ட்வீட் போட்டு கொண்டிருக்காங்க. சரி, அப்ப ஒரு பக்கம் இப்படி வந்து ஒரு பிஆர் டீம் அப்படின்ற கேட்கணும், இது அதை தாண்டி இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 கமெண்ட் மக்களே ஃபேஸ்புக்கில் ஒரு சகோதரி வந்து இந்த விஜே Parvathy க்கு வந்து அந்த விஜே Parvathy பண்றபடியங்கள் கண்டிப்பா பெண்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு, கேவலமா இருக்கு, இந்த சொசைட்டிக்கு வந்து ஒரு எவிலா இருக்கு, பல பேசுற வார்த்தையா இருக்கட்டும், பண்ற விடயமா இருக்கட்டும், பொசசிவ்னஸா இருக்கட்டும், இந்த சாப்பாடு விடிய முறை அத்தனை இந்த 5 வீக்குமே VJ Parvathy பண்ண எல்லாத்தையுமே அவங்க வந்து ஒரு தைரியமா வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு கமெண்ட் உண்டு, நான் எப்பயுமே ஒரு நல்ல விடயமோ கெட்ட விடயமோ என்னோட வீடியோவில் இவன் இவன் இவர் அப்படின்னு சொல்லி நான் அவங்களோட ஐடென்டிட்டியை போட்டு அதை ப்ரொமோட் பண்ணுறதோ இல்லை அவங்கள சொல்கிறதோ என்னுடைய வழக்கம் இல்லை கடந்த 5 வருஷத்தில், சரியா? சரி, அப்போ அப்படி இருக்கக்குள்ள அதில் ஒரு 2500 ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒருத்தங்க அவங்கள வந்து சில இந்த என்ன சொல்லலாம், ஒரு சில பெரிய நபர்களுமே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க கூட எடுத்த ஃபோட்டோவில் அந்த மாப்பிங்க என்னன்னு எனக்கு தெரியலை, பட் பார்த்துருக்கேன். அந்த நபர் வந்து என்ன அப்படின்னா மிரட்டுறாரு, Vijay Sethupathi யை விஜே Parvathy கிட்ட மூடிக்கிட்டு தான் இருக்கணும், அவனை பத்தியும் இது அவங்க ஒரு மேல பேசியிருக்கான், அவனை பத்திய உண்மைகளை தெரியும், விஜே Parvathy க்கு முன்னால அவன் வந்து பேச முடியாது, பேசினான்னா அவனுக்கு தெரியும் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி. சத்தியமா இது வந்து எங்க எதை நோக்கி போகுது அப்படின்னு தெரியல. Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு வேண்டப்பட்டவங்க இருந்தா தயவு செய்து இதை வந்து கொடுங்க. ஸோ ஓப்பனா வந்து இப்படி மிரட்டுறாங்க அப்படின்னா இந்த விஜே Parvathy ஓப்பனாவே தெரியும். இப்போ மக்களை, இப்போ நான் வந்து ஒரு இது பண்றேன், இப்போ பாருங்க, இப்போ நான் வந்து சத்தியமா இந்த பிஆர் டீமுக்கு காசு கொடுக்குறதோ இல்லை வியூக்காக என்னோட நான் உழைச்ச காசு செலவு பண்றதோ கடைசி வரைக்கும் நான் வந்து பண்ண மாட்டேன், சரியா? நான் கேமிங்காக செலவழிப்பேன், இல்லை என்னோட பெட்ஸுக்காக செலவழிப்பேன், என்னோட பெத்தவங்களுக்காக நான் செலவழிப்பேன்.
இதை தாண்டி வந்து அப்பாட கடனுக்காக நான் செலவழிப்பேன். ஸோ வீட்டில் ஏதாவது தேவை அப்படின்னா செலவழிப்பேனே தவிர, இப்போ நம்மளை ப்ரொமோட்டட் பண்ணணும். இப்போ பல பேர் அவங்களோட வீடியோக்களை அவங்கள ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு ரிவ்யூவர் கேட்டகரியில் இருக்கிறபடியே நமக்கு வந்து இது வந்து தெரியும், சரியா? ஸோ அப்போ நான் வந்து அதில் ஒரு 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 பைசா கூட எனக்கு செலவழிக்க மனசு வராது. பட் அப்படி செலவழிச்சு ஒரு இடத்துக்குள்ள ஒருத்தவங்க போறாங்கன்னு வைங்களேன், லட்சக்கணக்கில் அதுவும் அப்படி போறவங்க வந்து கண்டிப்பா அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்கல்ல. இப்ப நம்ம ஒரு இப்போ சில பேரோட நம்ம ஒரு 10 நாள் இருந்தாலும் அவங்கள பத்தி தெரியும், அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, எப்படி பண்ணா எப்படி இருக்கலாம்னு. ஆனா இந்த VJ Parvathyன்றது உள்ளுக்குள்ள போய் இவ்வளவு லட்சம் செலவு பண்ணி போய் உள்ளுக்குள்ள போய் எந்த பயமுமே இல்லை, எந்த பயமுமே இல்லை. அத்தனை கேவலமான விடயங்களையும் பண்றாங்க. இவங்க எஃப்ஜே கூட பேசின ஒரு வீடியோ ஒன்று வெளியில வந்திருக்கு. நான் வந்து இவங்க கலையரசன் சொல்லியிருக்காங்க, அந்த வீடியோ நான் பார்த்தேன். இப்ப எஃப்ஜே வந்து இவங்க வியானா கிட்ட சொல்றாரு, இந்த VJ Parvathy வந்து கலையரசன் சொல்லியிருக்கு, நான் வந்து கமருடியில யூஸ் பண்ணுவேன், லவ் கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணுவேன், அவனை அதுக்கப்புறம் வெளியில போனதுக்கு அப்புறம் கண்டிக்கவே மாட்டேன் அப்படின்னு. சோ அப்ப அவ்வளவு அசிங்கங்கள் வந்து பண்ணியிருக்கு இந்த VJ Parvathy. கலாச்சார சீர்கேடு ஒரு பக்கம், இன்னொன்னு வந்து கமருடியோட லைஃபே முடிஞ்சிருக்கும். இப்ப கூட வெளியில போனதுக்கு அப்புறம் சான்ஸ் எனக்கு தெரியல, சரியா? பேட் டச் பண்ணா அப்படின்ற மாதிரி அந்த உண்டு. அவர் வந்து அந்த சாப்பாட்டுல உரைய வந்து போட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிக்கல. திவ்யா வந்தோடனே எவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ணாங்க கமருடினுக்கு. அவங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றாங்க, கமருடினுக்கு அட்வைஸ் பண்றாங்க, திவாகருக்கு இன்னைக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, எல்லாருக்குமே வந்து அட்வைஸ் பண்றாங்க ஒரு வெல்விஷரா. ஆனா இந்த VJ Parvathy இந்த ஒரு இவ்வளவு கேமரா இருக்குல்ல, கமருடின் பேசக்க தூண்டுது, நல்லா பேசுன்னு கவர் போட்டு சாப்பிடுவோம்க்குள்ள அந்த டாபிக்கா அவன் விட்டாலும் இது வந்து நீ பேசு நீ பேசுன்ற மாதிரி தூண்டிச்சு. அதுக்கப்புறம் அவனை உரசுறது, காலுக்கு தொடைக்கு மேல காலை போடுறது, இப்படியெல்லாம் பண்ணிட்டு எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு நைட்டு ஃபுல்லா ஒரு 5-6 மணி நேரம் பேசிட்டு அவனை பத்தியே வந்து திவாகர் கிட்ட போய் சொல்றாங்க பேட் டச் பண்ணான்னு. இவ்வளத்துக்கும் போன வீக் திவாகர் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா திவாகர் வந்து கட்டையா இருக்காரு, குட்டையா இருக்காரு, இவரோட ஃபேஷன் ஷோ பண்ணாலே அவங்களுக்கு ஒரு இமேஜ் ப்ராப்ளம் நினைச்சவங்க அவ்வளவு நாள் கமரோட இருந்து போட்டு அதுக்கப்புறம் வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திவாகருக்கு ஃபேன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திவாகர் கிட்ட போடுறாங்க. அண்ணன் சொல்லி போட்டு அண்ணனை மயக்குறாங்க. அண்ணன் நீ திறந்த மேனியோட வைக்க எனக்கு டெம்ப் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. மூஞ்சிக்கு மேல காலை வச்சுக்கிட்டு ஏதோ எல்லாம் பண்றாங்க. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இது ஒரு பேச்சு வழக்கு சரியில்லை, அது ரூல்ஸை மதிக்கிறே இல்லை, டாஸ்க் இது வரைக்கும் எந்த டாஸ்க்கும் உருப்படியா பண்ணதில்லை, குக்கிங்ல எடுத்து போட்டு கூட அதுக்கு மரியாதை இல்லை. அப்ப இப்படிப்பட்ட நபர் வந்து எப்படி வந்து இவ்வளவு தைரியமா பண்ணுவாங்க? இப்ப நம்ம எல்லாம் ஒரு 10 ரூபா செலவழிச்சாலே அது செலவழிச்சது சரியா இருக்கும்னு திங்க் பண்ணுவோம். அப்ப இந்த அம்மா வந்து 14 லட்சமோ இல்ல 6 லட்சமோ அது லட்சம். அப்ப அந்த லட்சங்களை செலவழிச்சு போட்டு வந்து நம்ம வந்து ஏதாவது வார்த்தையை விட்டுட்டோம்னா, ஏதாவது ரூல்ஸை மீறிட்டோம்னா, சில பிஆர் டீம் பண்ணா கூட வந்து அது வெளியில எடுபடாதே, மக்கள் வந்து நம்மளை உள்ள வச்சிருக்க மாட்டாங்களே, நமக்கு ஒரு நெகட்டிவிட்டி வந்துருமே, கோஸ்ட் வந்து வச்சு செய்வாரே அப்படின்னு ஒரு பயம் இருக்குமா இல்லையா? ஏன்னா அவ்வளவு லட்சம் செலவழிச்சிருக்கோம் இல்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்து பார்த்து பண்ணணும் இல்ல. ஆனா இந்த VJ Parvathy பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் இல்லை. அப்போ பிஆரை தாண்டி வேற ஏதாவது இருக்கா? ரவுடிகள் கூட்டம் இல்ல வேற ஏதாவது இருக்கா? ஒருத்த பப்ளிக்கா போடுறான் மக்களை காமெடி கிட்ட Vijay Sethupathi யை ஒன்றும் பண்ண முடியாது.
மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு VJ Parvathy கிட்ட Vijay Sethupathi யை ஒன்றும் பண்ண முடியாது, மூடிக்கிட்டு இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு இன்னொரு போட்டோ ஒன்று போட்டிருக்கான். இந்த அம்மா வந்து இந்த இப்படி காலுக்கு மேல கால் போட்டிருக்கிற மாதிரி. இந்த அம்மா அந்த திவாகர் அவர்களுடைய ஒரு படம் போன வீக் நான் கூட போட்டிருப்பேன். அண்ணன் தங்கை பண்ற இதா இது பாருங்க மக்களே, பாசமலர் அப்படின்ற மாதிரி டனிஸ் வீடியோ டனிஸ் ஸ்டோக்லியோ இந்த சேனல்லையோ டனிஸ் ஸ்டோக்லியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்க. அந்த ஒரு டெம்ப்ளேட் எடுத்துட்டு இந்த VJ Parvathy காலுக்கு மேல காலை போட்டுட்டு கீழே திவாகர் படுத்திருப்பாரு. சரியா? திவாகரோட மூஞ்சிக்கு பக்கத்துல அந்த கால் இருக்கும். அந்த திவாகரோட மூஞ்சி தான் Vijay Sethupathi அப்படின்னு மாதிரி போட்டிருக்காங்க. What what இது சத்தியமா எனக்கு புரியல மக்களே. நம்ம நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுக்குள்ள வச்சா கூட அந்த நாய் கூட இப்பெல்லாம் நாயெல்லாம் புனிதமானது மக்களே, அதெல்லாம் ஏஞ்சல் மக்களே. ஆனா தகுதி இல்லாத ஒண்ணு வெளியில இரட்டத்த வார்த்தையை மட்டும் பேசி ஃபேமஸ் ஆன ஒன்னை கொண்டு வந்து இந்த ஷோக்குள்ள விட்டா அது எப்படி குப்பத்தனம் பண்ணும்னா இந்த விஜய் Parvathy யை போல. VJ Parvathy வந்து மனிதர்களை போல சோறு தின்னு வந்திருந்தா அது ரோசம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கும். ஆனா அவங்க கமருடினோட பேசுற மாதிரி கவரத்தானே நாலு வேலை போட்டு தின்னு இருக்காங்க. அப்ப என்ன நடக்கும்? அதை கட்ட நாங்க அடல்ட்ஸ், என்னுடைய அம்மாக்கு தெரியும், உங்களோட அம்மாக்கு தெரியும் நீங்க கவர் போட்டு தின்றீங்கன்னு. வா, அவங்க அம்மாவுக்கு ஹேட்ஸ் ஆஃப். இவ்வளவு அடுத்தது இன்னொன்னு இருக்கு என்னன்னா, இந்த அம்மா இப்ப கலையரசன் சொன்னது போலதான் அவங்களோட லவ்வர் ஒருத்தன் இருக்கான் வெளியே, அவங்ககிட்டயும் சொல்லிட்டு வந்திருக்காங்களாம், நான் வந்து கொண்டு நிக்க லவ் பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், உனக்கு பிரச்சனை இல்லையா, காசு வரும், இல்லை பிரச்சனை இல்லை. What wow, இந்த மூஞ்சியெல்லாம் நான் பார்க்க ஆசையா இருக்குடாப்பா. சே, இப்பெல்லாம் பிச்சைக்காரங்க மேல ரெஸ்பெக்ட் வருது மக்களே. பிச்சைக்காரங்க மேல ரெஸ்பெக்ட் வருது. இப்படியான தகுதி இல்லாத விஜய் Parvathy யை போன்றது தான் எதுக்கு ஒரு ஒரு கமருடைய எனக்கு தெரியல. இப்போ நீங்க ஒரு ஃபிட்டா இருக்கீங்க, ஹைட்டா இருக்கீங்க, ஆனா மூளை கொஞ்சம் கூட இல்லையா? இந்த விஜய் Parvathy யை உங்களை எப்படி யூஸ் பண்ணுது, செருப்பாட்டம் யூஸ் பண்ணுது. உங்களோட இமேஜை டோட்டலி காலி பண்ணது இந்த VJ Parvathy. இது கூட உங்களால புரிஞ்சு கொள்ளாம இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாம் என்னையா? நீங்க ஐடில 2.5 லட்சம் உழைச்சிங்கன்றீங்க, நானும் IT field தான். பட் ஐடில இருக்கிறவங்களுக்கு ஒரு இது ஒன்று இருக்கும் இல்ல, பிரெயின் உண்டு, கொஞ்சம் கூட இல்லையா உங்களுக்கு? கமருடின் வெளியில வந்தோன்ன பாரியா என்னோட வீடியோக்களை, இவ்வளவு தூரம் உன்ன ஒரு செருப்பா யூஸ் பண்ணலாமா? ஒருத்தி வந்து இவ்வளவு தூரம் உன்னை யூஸ் பண்றா, அட கடவுளே. இது வந்து மக்களே சத்தியமா ஒரு இது இந்த விஜே Parvathy யை போன்ற ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒருத்தரை விட்டா அங்க பால் இருந்தா கூட அந்த பாலை விஷமா காமிச்சிடும். அதனாலதான் Kani அவர்களுக்கும் சரி Sabari அவர்களுக்கும் சரி அவ்வளவு தூரம் ஒரு பொய்யான பின்பத்தை கிரியேட் பண்ணி ஒரு நெகட்டிவிட்டி வர்ற மாதிரி காமிக்குதுன்னா இங்க ஒரு நச்சுத்தன்மை இருக்கிறது, அதோட நச்சு வந்து அந்த பால்ல கலந்து அது பாலும் நச்சு அப்படின்ற மாதிரி தான் காமிச்சு கொண்டிருக்கு. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா சேது அண்ணா கண்ணில் படுற மாதிரி பண்ணுங்க மக்களே. சேதுபதி Vijay Sethupathi அண்ணா நடத்துற ஷோல ஒருத்தி இவ்வளவு ஆபாசமா பேசுறாள், அசிங்கமா நடக்கிறாள், ரூல்ஸை மதிக்கிறல, Bigg Boss மதிக்கிறல, எல்லாத்தையும் பண்ணி கொண்டிருக்காள்னா அவளுக்கு சப்போர்ட் பண்றவன் சேதுபதி வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்களை ஒரு மெமில காமிக்கணும். இவள் காலுக்கு மேல காலை போட்டு கொண்டிருக்காள், அது கீழே திவாகரோட மூஞ்சி இருக்கு, அந்த மூஞ்சி தான் Vijay Sethupathi என்று சொல்றான். அப்ப இது சேது அண்ணா பார்க்கட்டும். எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நன்றி.